ஸ்கூல் விட்டு வர குழந்தைகளுக்கு evening இல் snacks உக்கு இந்த மாதிரி பீஸா பண்ணி கொடுங்கங்க. வீட்டிலேயே எளிமையான முறையில் ஈஸியாட்டு டேஸ்ட்டாட்டு செஞ்சு கொடுக்கலாம். நம்ம கடையில் வாங்குறதோட வீட்டில் பண்ணி கொடுங்க. ஒரு கப்பு மைதா மாவு எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சம் உப்பு போட்டு பேக்கிங் சோடா கொஞ்சம் அரை ஸ்பூன் போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுருக்காங்க. ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்து நம்ம பிளேட்டில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு, எண்ணெயாவது நெய்யாவது தடவிக்கோங்க. மேலே கொஞ்சம் மாவை தூத்திட்டு அதுக்கு மேலே நம்ம மாவை வைக்கணுங்க. பிசைஞ்சு வச்ச மாவை தட்டு ஃபுல்லாக தட்டி வச்சுக்கிடணும். கையை கொண்டு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி தட்டி விட்டுருங்க. தட்டி விட்டுட்டு நம்ம இதுக்கு மேலே ஒரு ஃபோர்ஸ்க்கு வச்சு குத்திடணுங்க. குத்துனிங்கன்னா ஏர் ஃபார்ம் ஆகாதுங்க. அதனால் இந்த மாதிரி குத்தி விட்டுக்கோங்க. குத்தி விட்டு இதுக்கு மேலே சாஸுங்க, பீஸா சாஸு, டமாட்டா சாஸு எது இருக்கோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. நான் டமாட்டா சாஸ் தான் ஊற்றிருக்கேன். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இதுக்கு மேலே வந்து வெஜிடபிள் இதெல்லாம் போட்டு விடணுங்க. ஆனியனு, அப்புறமா tomato, capsicum, colour colour capsicum கிடச்சுன்னா போட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் ஸ்வீட் கார்னுங்க, ஸ்வீட் கார்ன் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டு நம்ம ஒன் பை ஒன்னாக மேலே வச்சுக்கணுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ட்ரை பண்ணி கொடுங்க. ஆரோக்கியமாக குழந்தைகளுக்கு இந்த மாதிரி வீட்டிலேயே செஞ்சு கொடுங்க. ஆர்கானிக் பவுட்ருங்க, அதை கொஞ்சம் மேலே தூவிட்டு கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணி கொஞ்சம் சீஸ் துருவி போட்டிங்கன்னா சூப்பர் டேஸ்ட்டில் கிடைக்கும் உங்களுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு முதல் முறையாக பார்க்காதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே அப்டேட் ஆகும். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கடாயில் வந்து உப்பு போட்டு ஹீட் பண்ண வச்சுருக்கேன். ஒரு 10 நிமிஷம் ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம பீஸா உள்ளே வச்சு எடுத்துடணுங்க. சூப்பர் டேஸ்ட்டில் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கட் பண்ணி எடுத்து சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் வீட்டில். சூப்பராட்டு பண்ணியாச்சுங்க. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.